நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
கொளத்தூரில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு வந்து அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம். மாநிலங்களவையில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சுக்கு நாடு முழுவதும் பலரும் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் இன்று காலை திமுகவினர் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் தமிழக முதல்வரின் சொந்த தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவிக நகர் பேருந்து நிலையம் அருகே பகுதி செயலாளர் ஐசிஎஃப் முரளி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த சந்துரு, வர்த்தக அணி அமைப்பாளர் துரைக்கண்ணன், இளைஞர் அணியை சேர்ந்த தனசேகர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அமித் ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித் ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்ற இலக்காரமா? சர்வாதிகார அமித் ஷாவே, சர்வாதிகாரி அமித் ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? சர்வாதிகாரி அமித் ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். பாஜகவின் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். டாக்டர் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அயோக்கியன் அமித்ஷாவே.
அயோக்கிய அமித்ஷாவே.
அயோக்கியன் அமித்ஷாவே.
அயோக்கிய அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதர்களிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
டாக்டர் அம்பேத்கரை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கொலைகார பாஜகவே.
கொலைகார பாஜகவே.
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
அவ சர்வாதிகாரி அமித்ஷாவே.
சர்வாதிகாரி அமித்ஷாவே.
உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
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 புரட்சியாளர் அம்பேத்கரை.
புரட்சியாளர் அம்பேத்கரை.
புரட்சி
சார் சார் நீங்க நேரா போனீங்கன்னா நல்லா வரும் போட்டோ. நீங்க நேரா போகல, கொஞ்சம் நேரா போங்க. நேரா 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 நில்லுங்க. முன்னாடி வாங்க சார்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். அது பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. பாஜகவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். டாக்டர் அம்பேத்கரின் புகழை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு. சென்னை மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களின் வேண்டுதலின்படி இன்றைய தினம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பாது அவருடைய பெயரை களங்கம் ஏற்படுத்தும் விதத்தில் அவமதித்த அமித்ஷா அவர்களை கண்டித்து இன்றைய தினம் சென்னை கொளத்தூர் கிழக்கு பகுதியின் சார்பில் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மீண்டும் ஒருமுறை கோஷமிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.